கிளிநொச்சி நோக்கி பயணித்த வேன் கட்டுப்பாட்டை இழந்து குடமுருட்டி பாலத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் காயமடைந்துள்ளனர். விபத்து இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் பரந்தன் பூநகர் வீதியில் இடம்பெற்றுள்ளது.
எங்களுடைய அரசாங்கமாக பார்க்கவில்லை. ஆனால் இப்பொழுது எங்களுடைய அரசாங்கம் என்று பார்க்கின்றார்கள். அதன் காரணமாக தான் பொங்கல் தினத்தன்று அனுர தோழர் யாழ்ப்பாணத்திற்கு வந்த போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றார். அவ்வாறு அன்பை வெளிப்படுத்துகின்ற போது மக்கள் இன்றைக்கு புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அனுரையோடு அல்லது தேசிய மக்கள் சக்தியோடு அணி திரள்கின்ற பொழுது இங்கு இருக்கின்றவர்களுக்கு வயிற்றாலை போகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வயிற்றாலை போவதன் காரணமாக இதோ இன்றைக்கு தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கு நாங்கள் ஆவணம் ஒன்றை தயாரிக்க போகின்றோம் என்று எங்களுடைய கட்சிக்காரர்கள் எல்லாருமே கடந்த காலங்கள் கடந்த தேர்தல் மக்களால் ஓரங்கட்டப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் இப்பொழுது கூறுகின்றார்கள், ஆவணங்களை நாங்கள் தயாரிக்க போகின்றோம் என்று, ஒரு மாகாண சபை தேர்தலை நடத்து என்று கூறுகின்றார்கள். ஆனால் நாங்கள் ஒன்றை மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு மக்கள், அதாவது தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றோம். நாங்கள் அளித்த வாக்குறுதிகள் படிப்படியாக நிறைவேற்றப்பட்டு கொண்டு வருகின்றது. மக்களுக்கு மக்கள் மீதான சுமைகள் குறைக்கப்பட்டு வருகின்றது. அப்ப அவ்வாறான குறைகின்ற போது இன்றைக்கு இந்த கட்சிகளுக்கு, இங்கிருக்கின்ற கட்சிகளுக்கு மாத்திரமல்ல, அங்கிருக்கின்ற தென்னிலங்கையில் இருக்கின்ற கட்சிகளுக்கும் கூட போக்கிடம் இல்லாததன் காரணமாக இன்றைக்கு அவர்கள் எங்கள் மீது தனிப்பட்ட ரீதியான குரோதங்களை கட்டி எழுப்பதை தவிர, குரோத ரீதியான கருத்துக்களை கூறுவதை தவிர வேறு எதுவுமே கிடையாது அவர்களுக்கு. அதே போலதான் இங்கு இருக்கின்றவர்களும் வேறு எதுவுமல்ல, அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை குறை சொல்வதை தவிர, அல்லது எங்கள் எங்களுடைய தலைவர்கள் மீது குறை சொல்வதை தவிர, அல்லது எங்களுடைய எம்பிமார்கள் மீது சேர்களை அள்ளி வீசுவதை தவிர வேறு எதுவும் கிடையாது. அவ்வாறு அவ்வாறான கருத்துக்களை கூறுகின்ற பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், மக்கள் மத்தியில் அதாவது அருவருக்கத்தக்கமான கருத்துக்களையும் கூட கூறப்பட்டு வருகின்றது. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். பாராளுமன்றத்தில் மிகவும் தமிழ் மக்கள் தலை குனிகின்ற செயல்பாடுகளை முன்னெடுக்கின்ற பாவித்தனமான பைத்தியங்கள் இருக்கின்றது இந்த பாராளுமன்றத்தில். அந்த பைத்தியக்காரர்களின் செயற்பாட்டின் காரணமாக இன்றைக்கு தமிழ் மக்களை இன்றைக்கு தர குறைவான மக்களாக, தமிழ் மக்களுடைய தமிழ் மொழியை, செம்மொழியை, அந்த மொழியை கொச்சைப்படுத்துகின்ற செயற்பாடுகளை, அல்லது பொங்கு என்றால் என்ன, புக்கு என்றால் என்ன, அது சிங்களத்தில் சொல்லுகின்ற பொழுது எவ்வாறான தாக்கங்கள் ஏற்படும். ஒரு மனிதன் என்றால் மனிதமானம் இருக்கும் என்றால் அவன் பிள்ளையோடு பிறந்திருப்பான் என்றால், அல்லது அவர்கள் தங்கையோடு பிறந்திருப்பார்கள் என்றால், அவர்கள் பெற்றோர்கள் இருந்திருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு தெரியும் இந்த புகைக்கும் அல்லது சிங்கள மொழியில் வருகின்ற அந்த வார்த்தைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன.
அந்த வார்த்தை வித்தியாசம் கூட விளங்காது, புரிந்து கொள்ளாது. எந்த விதமான சூடு சுரணையற்ற நாய்த்தனமான நாட்டுத்தனமான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றவர்களாக இன்றைக்கு பைத்தியங்கள் பைத்தியம் பிடித்து அலைகின்றது. நாங்கள் சொல்லுகின்றோம், பைத்தியங்கள் பைத்தியம் பிடித்து கொண்டு அலையட்டும், ஆனால் நாங்கள் செய்கின்ற வேலையை நாங்கள் செய்து கொண்டு செல்லுகின்றோம். அந்த வகையில் விசேடமாக இன்றைக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், இப்பொழுது இப்பொழுதும் கூட சுந்தி சுனில் அந்துநெத்தி அவர்கள் குறிப்பிட்டார்கள், இதோ நாங்கள் குறிஞ்சான் தீவில் வேலைகள் ஆரம்பிக்க போகின்றோம், இங்கிருக்கின்ற பரந்தன் பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களை வர சொல்லுங்கள் என்று கூறுகின்றார். இங்கிருக்கின்ற ஊழியர்கள் வாருங்கள், இங்கிருக்கின்ற மக்கள் அதில் கலந்து கொண்டு இங்கிருக்கின்றவர்களை உடன், அதாவது அதுக்கு முதலீட்டாளர்கள் வந்து அந்த முதலீட்டோடு தாங்களும் முதலீடு செய்யுங்கள் என்று கூறுகின்ற ஒரு அமைச்சர் இருக்கின்றார்.
ஸ்ரீதரன் எம்பி ஒரு ஊழல்வாதி, தான் செய்த ஊழல்களை மறைப்பதற்கு அரசுடன் இணைந்து செயல்படுகிறார். இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவிப்பு. பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற கல்வி மறுசீரமைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவையில் ஸ்ரீதரன் பணியாற்றுகிறார். பாராளுமன்றத்தில் இருக்கின்ற எதிர்க்கட்சியை சார்ந்துதான் அவர் நியமிக்கப்பட்டார். ஆனால் ஸ்ரீதரன் என்ன செய்திருக்கிறார்? எட்டு முறை அரசியலமைப்பு பேரவையில் தெரிவு செய்யப்பட்ட தவறான நியமனங்களுக்கு கையுயர்த்தி அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றார் என தெரிவித்துள்ளார்.
මිලියන තිහක් ශ්‍රීධරන් සාරංගන්ට ඇවිල්ලා තිබෙනවා. මේ මුදල් පරිහරණය පිළිබඳව ඔහුට විරුද්ධව චෝදනා ඇවිල්ලා තිබෙනවා. ඊට පස්සේ මේ චෝදනා සම්බන්ධවම විශේෂයෙන්ම ඔහුගේ පක්ෂයෙන් මේ සම්බන්ධව ඉලංගේ තමිල් අරසු කච්චි පක්ෂයෙන් කියලා තියෙනවා මේකෙන් ඉවත් වෙන්න කියලා. දැන් මේ රටේ විපක්ෂයේ කුඩා දේශපාලන පක්ෂවල නියෝජිත උස්සන්න නෙමෙයි, ආණ්ඩුවට පක්ෂව අත උස්සන්න නෙමෙයි ඔහු ඉන්නේ. ඇත්තටම ඔහු ඉල්ලා අස්විය යුතුයි. මොකද හේතුව මේ රටේ විපක්ෂ මන්ත්‍රී කණ්ඩායම් වල ඉල්ලීම අනුව ඔහු ගිහිල්ලා අද ආණ්ඩුවට අත උස්සනවා. ඒ නිසා අර ශ්‍රීධරන් මහත්තයා කිව්වා වගේ එතුමා කිව්වා මේ රටේ යාපනයේ තියෙනවයි කියලා කෝවිල් දෙකක් කුඩු කරලා ඒක හදලා දෙන්න කියලා. ඉතින් ඒක හදන්න කතා කරුවා නම් අන්න ඒකට අපේ කිසි ප්‍රශ්නයක් නෑ, අපි ඒකට සම්පූර්ණ සහයෝගය දෙනවා. ශ්‍රීධරන් මහත්මයා දැන් එතුමා වැඩ කරනවා අපේ ව්‍යවස්ථාදායක සභාවේ. දැන් අට පාරක් දැන් ඔහු පත් වෙන්නේ කොහොමද? මේ රටේ මේ පාර්ලිමේන්තුවේ විපක්ෂ කුඩා දේශපාලන පක්ෂවල නියෝජිතයා විදියට. ඔහු ගිහිල්ලා මොකද සී සී කේ කරන්නේ? ගිහිල්ලා ආණ්ඩුවේ ඔක්කොටම අත උස්සනවා. අට පාරක් අට අත ඉස්සුවා මේ වැරදි පත්වීම් වලට. තියපු හැම එකක්ම ආණ්ඩුව ගෙන ආපු ඒවාට ඔක්කොටම හූමිටි රීතිය හිටියා. මේ යාපනයට කියලා කරපු ප්‍රකාශය වෛරය පිරිමහන්න අනුරාධපුරයේ පසු කරලා යාපනයට එනවලු, උතුරට එනවලු මිනිස්සු සිල් ගන්න.
வங்களா விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் சிறிய அளவிலான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இதன் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, மேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இவ்வாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். கண்டி கலகா பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்பாறை அதிக வர்த்தக பெறுமதி இல்லை என தேசிய ரத்னக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபை அறிவித்துள்ளது. இந்த பாறையின் உட்பகுதியில் சிறிய அளவிலான லாப்ரடோரைஸ் கனிமம் காணப்படுகிறது. இந்த கனிமம் அதன் சிறப்பான ஒளி எதிரொலிப்பை தன்மைக்காக நன்கு அறியப்பட்டதாகும். இதன் மூலம் பாறையின் மேற்பரப்பில் நீல நிற மின்னல்கள் போன்ற ஒளிக்கற்கைகள் தோன்றும். லாப்ரடோரைட் ஒரு அரை விலை மதிப்பற்ற கல் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சந்தையில் இதற்கு மிக உயர்ந்த வணிக மதிப்பு கிடையாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சமூக சீரழிவின் மையமாக உருவெடுத்து வரும் வேலணை மண்டதீவு சுற்றுலா மையம் சபை அமர்வில் உறுப்பினர்கள் கொந்தளிப்பு.
வந்து நாங்க எக்கோ டூரிசத்தை நடத்தணும்னு சொன்னால் முதலாவதாக எங்கட மண்டதீவுல இருக்கிற எக்கோ டூர் சுற்றுலா மையத்துல நடக்கிற சமூக சீரழிவுகளை நாங்க கட்டுப்படுத்தணும். உண்மையா எங்கட தீவ பிரதேசத்துல உண்மையா அது ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய இடமாகத்தான் அது காணப்படுது. நேர்ல சென்று பார்வையிட்டு நாங்கள் அங்க நடக்கிற சமூக சீ சீரழிவுகள் அதே நேரம் மது மதுபானங்களை பாவிக்கிற அளவுக்கு இருக்குது. பார்க்கும் போதே மிகவும் அந்த எங்கட வேலை பிரதேசத்தின் மாண்பு மாண்பு வந்தாங்க அழிக்கப்படுற மாதிரி தான் எனக்கு தோணுது.
கல்வி மறுசீரமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதில் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், நிபுணர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினர்களையும் ஒன்றிணைந்த முறையான சட்ட கட்டமைப்புடன் கூடிய பொறிமுறையை நிறுவுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்துடன் நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி இடம்பெற்ற விபத்தில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். குடத்தனை வலிக்கண்டி பகுதியில் இன்று காலை விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த மூவர் மந்திகை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் பயணித்த மருதங்கேணி பிரதேச செயலக கணக்காளரும் சக உத்தியோகஸ்தரும் மற்ற மோட்டார் சைக்கிள் சாரதியுமான மூவரே படுகாயமடைந்துள்ளனர்.